முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை அண்ணன்கள், சங்கத்தினுடைய மாநில அமைப்பாளர் கள்ளிக்குடி ராஜேந்திரன் அவர்களே, சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை அண்ணன் வைரவேல் அம்பலகார் அவர்களே, மாநில துணைத் தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் சம்பத் அவர்களே, அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, சகோதரர் துரை குணசேகரன் அவர்களே, மேலும் இந்த நிகழ்வுக்காக பாடாற்றிய அத்துணை சொந்தங்களே, எனது உயிரினும் மேலான உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம். பேரன்பிற்குரியவர்களே, தமிழர் தேசம் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதை விட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையிலே கலந்து கொள்வதுதான் நான் பெருமையாக கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், திருமணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு மகள் தன்னுடைய பிறந்த வீட்டிற்கு வந்தால் எப்படி உணர்வாளோ அதே போல இந்த மேடையிலே நிற்கும் போது நான் உணர்கிறேன். நாங்கள் எண்ணி வந்த பணி, நாங்கள் களத்திற்கு வந்த பணி, நாங்கள் ஒருங்கிணைப்பதற்காக வந்த பணி இதுதான். எங்கெல்லாம் முத்தரையர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் களத்திலே நாம் நிற்க வேண்டும். நம்மால் போராட முடிகிறதா? போராட வேண்டும். போராட முடியவில்லையா? பேச வேண்டும். பேச முடியவில்லையா? எழுத வேண்டும். எழுத முடியவில்லையா? ஆதரவாவது கொடுக்க வேண்டும். அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த களத்துக்கு நாம வந்தோம். அது சமநீதி போராளி அவர்களுடைய அரசியல் படுத்துதலின் காரணமாக இன்றைக்கு ஒடுக்கப்படுகிற, நசுக்கப்படுகிற ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்காக சமநீதி போராளி அவர்களுடைய அரசியல் படுத்துதல் இன்னைக்கு நம்மளை களத்துல நிப்பாட்டி இருக்கு. அதனால நாம விரும்பி வந்த பணி இது. எல்லோரும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தொய்வடைந்து விட்டது கட்சி வந்த பிறகு அப்படின்னு சொல்றாங்க. உண்மை அது கிடையாது. வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம் தமிழகம் முழுமைக்கும் அறியப்படுகிற, தமிழகத்திலே எந்த சமூகம் எல்லாம் குரலற்ற சமூகமாக இருக்கிறதோ, எந்த சமூகம் எல்லாம் ஏழை எளியவனாக இருக்கிறானோ அவனுக்கும் சேர்த்து பேசுவதற்காக, போராடுவதற்காக ஒரு மாபெரும் இயக்கத்தை பிரசவித்து விட்டு அமைதியாக இருக்கிறது. அந்த இயக்கம்தான் தமிழர் தேசம் என்ற ஒரு மாபெரும் இயக்கம். அமைதியான அல்ல, ஒரு மாபெரும் இயக்கத்தை பிரசவித்திருக்கிறது. அந்த இயக்கம் இன்றைக்கு தமிழகம் முழுக்க களமாடி வருகிறார்கள். எந்த சமூகம் பாதிக்கப்பட்டாலும் எல்லோரும் ஒப்பிடுகிறார்கள். இரட்டை குழல் துப்பாக்கியை ஒப்பிடுகிறார்கள். அண்ணன் கூட சொன்னார், இன்னும் சொல்ல போனால் சங்கமும் கட்சியும் வில்லும் அம்பும் போல இருக்க வேண்டும், தமிழும் அழகும் போல இருக்க வேண்டும். இதை பிரிக்க முடியுமா? தமிழையும் அழகையும் பிரிக்க முடியுமா? முடியாது. வில்லையும் அம்பையும் பிரிக்க முடியுமா? முடியாது. வில்லும் அம்பும் பிரிந்தால் இலக்கை அடைய சேருமா? முடியவே முடியாது. நம்முடைய இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒரே பணிதான் நமக்கு. சங்கம் எதற்காக உருவாக்கப்பட்டது? எதற்காக உருவாக்கப்பட்டது? முத்தரையர்களுடைய அரசியல் விடுதலை, ஒட்டுமொத்த விடுதலை. அதுல அரசியல் விடுதலை, பொருளியல் விடுதலை, சமூக விடுதலை அத்துணையும் அடங்கும். கட்சி எதற்காக உருவாக்கப்பட்டது? முத்தரையர்களோடு சேர்த்து இன்னும் பிற குரலற்ற சமூகங்கள், இன்னும் பிற விளிம்பு நிலையிலே வாழக்கூடிய சமூகங்கள் அத்துணை பேருக்கும் சேர்த்து விடுதலையை கொண்டு வருவதுதான் தமிழர் தேசம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய நோக்கம். இப்ப இலக்கு ஒன்றுதான், ஒரே ஒரு இலக்கு தான். அந்த இலக்கை நோக்கிய பயணத்துல நாம எல்லாமே ஒன்னா நிக்கணும். எல்லாரும் RSS என்ற ஒரு இயக்கத்தை உதாரணப்படுத்தி பேசினார்கள். திருச்சி மாவட்டத்தினுடைய RSS மாவட்ட பொறுப்பாளரை யாருக்காவது தெரியுமா? இங்க இருக்கவங்க கை தூக்குங்க. திருச்சி மாவட்டத்தினுடைய RSS Rashtriya சுயம் சேவக் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளரை, அதுல என்ன போடுவாங்கன்னு, காரியகர்த்தாவா, காரியவாக்கு, அவங்கள யாருக்காவது தெரியுமா? இந்த பகுதியில் இருக்கவங்க வாய்ப்பு இல்ல. எங்கேயாவது அவங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்களா? எங்கேயாவது சுவர் விளம்பரம் பண்ணியிருக்காங்களா? எங்கேயாவது பிளக்ஸ் வச்சிருக்காங்களா? கிடையாது. ஆனாலும் அவர்கள் ஏற்றுக்கொண்ட பணிக்காக தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கானோர் திருமணமே செய்து கொள்ளாமல் தன்னை அந்த அமைப்பிலே இணைத்துக் கொண்டு இன்று வரை தேச பணிக்காக களத்திலே நிற்கிறார்கள். அப்படிதான் சங்கம் இருக்க வேண்டும். சங்கம் என்பது ஒரு ஆத்மார்த்தமான பணி. இந்த சமூகத்திற்காக நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற பணி அது விளம்பர பணி அல்ல, அது முழுக்க முழுக்க சேவை. யார் ஒருவர் தன்னுடைய பெயர் வெளியே தெரிய வேண்டும், தன்னுடைய படம் வெளியே தெரிய வேண்டும் என்று நினைத்தால் உடனடியாக நீங்கள் கட்சிக்கான பொறுப்பிலே வந்துடணும். எனக்கு பெயரே வெளியே தேவையில்லை, இந்த சமூகத்திற்கான பணிதான் அப்படின்னு நிக்கிற அத்துணை பேரும் சங்கத்திலே இந்த சமூக நோக்கத்தை எடுத்துக்கொண்டு மக்களிடத்திலே கொண்டு போயிட்டே இருக்கணும். நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? என்ன செய்யணும் தெரியுமா? 18 வயசுல இருந்து 24 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களை புதிதாக சங்கத்தில இணைக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் மாவட்ட பொறுப்பாளர்களா இங்க பொறுப்பேற்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
உள்ளபடியே எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய தலையாய பணி நம்முடைய அடுத்த தலைமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பதனை சிந்திப்பது சங்கம் தான். சங்கம் தான் சிந்திக்கணும். இங்கே சிந்திக்கப்படுகிற சிந்தனைகள் தான் தமிழர் தேசம் கட்சியிலே செயலாக்கப்படுகிறது. அப்ப நீங்க என்ன சிந்திக்க போறீங்கன்னு சொன்னா, 18 வயதுல இருந்து 24 வயதுக்குள்ள இருக்கான் பாருங்க, இவன் தான் நமக்கான ஆள். இன்னும் சொல்ல போனா இன்னும் 16 வயதுல இருந்து கூட நீங்க எடுக்கலாம். அவர்களை எல்லாம் அரசியல் படுத்த வேண்டும். ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவர்களை அரசியல் படுத்த வேண்டிய வேலையை தமிழர் தேசம் பார்க்கும். எப்படி ஒருங்கிணைப்பது, எப்படி இளைஞர்களை ஒருங்கிணைப்பது, கேள்வி அடுத்து வரணும். நாம கடந்த முறை குளித்தலையிலே ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம். கடந்த முறை என்ன நடத்தினா, குளித்தலையில கல்வி பரிசளிப்பு விழா நடத்தினோம். கல்வி பரிசளிப்பு விழா எதற்காக நடைபெற்றது என்று சொன்னால், சங்க பொறுப்பாளர்கள் மாவட்டந்தோறும் கல்வி பரிசளிப்பு விழாவை நடத்த வேண்டும். ஏன்னு சொன்னா, இந்த சமூகத்திற்கு முதல் தேவை கல்வி. நீங்க கல்வியை கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவனுக்கு பொது சிந்தனை வரும். பொது சிந்தனையின் மூலமாக இந்த சமூகம் அடிமைப்பட்டு கிடக்கிறதை அவன் உணர்வான். அடுத்தவன் சமூகத்தை நோக்கி வருவான். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் நீங்க கல்வியை கொடுத்துட்டீங்கன்னா சாதாரணமாக அந்த சமூகம் அந்தஸ்துல மேல வரும். அப்ப கல்வியை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா, அதை ஊக்கப்படுத்துவதற்கு நீங்க பரிசளிப்பு விழா நடத்தணும். அதன் மூலமாக மாணவர்களை ஒருங்கிணைக்கலாம். குறைந்தபட்சம் நீங்க 100 பேருக்கு பரிசு கொடுக்குறீங்கன்னு சொன்னா அதுல 10 மாணவர்கள் இந்த சமுதாய சிந்தனையோடு இருப்பார்கள். அதனால மாவட்டம் தோறும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் எந்த மாதத்துல வரும், ஒரு செப்டம்பர் மாதம் வாக்குல எல்லா ரிசல்ட்டுமே வந்துரும். 10வது 12வது எல்லாமே முடிஞ்சு ஃப்ரீ ஆயிருவாங்க, காலேஜ் எல்லாம் சேர்ந்துருவாங்க. செப்டம்பர் மாத வாக்குல கல்வி பரிசளிப்பு விழாவை நிச்சயமாக நடத்தணும். அடுத்து விளையாட்டு போட்டிகள். இந்த சமூகத்துலதான் விளையாட்டு வீரர்கள் அதிகமா இருப்பான், தெரியுங்களா? ஒவ்வொரு ஊர்லயும் கபடி குழு இருக்கும், இருக்கா இல்லையா? நான் சொல்றதுல ஏதாவது பொய் இருந்தா சொல்லணும், தூங்கிட்டு இருக்க கூடாது. ஒவ்வொரு கிராமத்திலையும் கபடி குழு இருக்கும், கிரிக்கெட் குழு இருக்கும், வாலிபால் குழு இருக்கும். இப்படி உடல் உழைப்பு விளையாட்டு நிறைய விளையாடுவான். அந்த குழுவை எல்லாத்தையுமே நாம ஒருங்கிணைக்கணும். எப்படி ஒருங்கிணைப்பது? மாவட்டந்தோறும் விளையாட்டு போட்டி வைக்கணும் சங்கம் சார்பாக. நம்முடைய பணி இப்படிதான் இருக்கணும். சங்கம் சார்பா என்ன பண்ணணும்? விளையாட்டு போட்டி நடத்தணும். அந்த விளையாட்டு போட்டியில, விளையாட்டு போட்டி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு நாள் முழுக்க நடக்கலாம். ஆனா அங்க ஒரு அரை மணி நேரம் சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், மாநில அமைப்பாளர் வந்து சமுதாயத்தை பத்தி பேசுவாங்க. நீங்க சமுதாயத்தை பத்தி பேசணும், உங்களுக்கு சமுதாய சிந்தனையை ஊட்டணும். வாங்கடா சங்க கூட்டத்துக்குன்னு கூப்பிட்டா யாரும் வரமாட்டான். வருவானா? இன்னைக்கு கூட எத்தனை பேர் வந்திருக்கீங்க? இதுல யாரெல்லாம் கொள்கை பிடிப்புடையவர்கள், யாரெல்லாம் கூப்பிட்டதுக்காக வந்திருக்கேன்னு இங்க இருந்து பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
தெரியாதுன்னு சொல்லுங்க, தெரிஞ்சிரும். ஆனா நீங்க அப்படி கூப்பிடுவதற்கு பதிலாக ஊர்ல ஒரு 10 ஊரை ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல ஒரு கிரிக்கெட் போட்டி நடத்துறோம், ஒரு கபடி போட்டி நடத்துறோம். அப்படி நடத்தப்படும் போது 10 ஊர்ல இருக்கக்கூடிய பல சமுதாயத்தினர் வருவாங்க. அதுல இந்த சமூகத்தை சேர்ந்தவனும் வருவான். அங்க 10 நிமிஷமோ கால் மணி நேரமோ இந்த சமூக ரீதியான பேச்சுக்களை பேசிட்டு பரிசளிக்கும் போது அவனுக்கும் சமூக சிந்தனை வரும். நீங்க 100 பேரிடத்துல பேசும்போது அங்கே 5 பேர் இந்த சமூகத்திற்காக வேலை செய்ய தயாரானா போதும், அதுவே பெரிய வெற்றி. பேசி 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 வற்றிய தொண்டையோடும் வறண்ட வயிற்றோடும் பேசி பேசி உருவாக்குனதுதான் தமிழர் தேசங்கிற ஒரு மாபெரும் இயக்கம். ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன், சாதாரண விவசாயினுடைய மகன், ஒரு ஏழை தாயினுடைய மகன் உருவாக்கிய இயக்கம் தான் தமிழர் தேசம் என்ற ஒரு மாபெரும் இயக்கம். அதனால முடியாது, உலகத்துல முடியாது அப்படின்னு எதுவுமே கிடையாது. 5 பேர் தயாரானா போதும், விளையாட்டு போட்டி நடத்துங்க. வருடந்தோறும் இது தொடர்ச்சியா நடக்கணும். மகளிர் தாய்மார்களை ஒருங்கிணைப்பதற்காக விழா காலங்களிலே விளக்கு பூஜைகளை, திருவிளக்கு பூஜைகளை நடத்துங்கள். என்ன பண்ணணும்? நீங்க ஊரோட ஒன்றி இருக்கணுமா? ஒவ்வொரு சங்க பொறுப்பாளரும் உங்க ஊரு உங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். சரியா இருக்கணுமா? நீங்க இந்த மக்களுக்கு முதல்ல சரியா இருக்கணும். ஊர் உங்களுக்கு சரியா இருக்கணும்னா மக்களுக்கு நீங்க சரியா இருக்கணும். எப்படி சரியா இருக்க முடியும்? தாய்மார்களை எப்படி ஒருங்கிணைப்பது என்று சொன்னால் திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜையின் மூலமாக சங்கம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். பொங்கல் நேரங்களில் விளையாட்டு போட்டி சங்கத்தின் சார்பாக நடத்த வேண்டும். இந்த வேலையெல்லாம் செய்யணும். அரசியல் வேலையை செய்யறதுக்கு யார் இருக்கா? யார் இருக்கா? யார் இருக்கா? உரக்க சொல்லுங்க. தமிழர் தேசம் இருக்கு. நீங்க ஒருங்கிணைச்சு இந்த சமுதாய சிந்தனையை ஊட்டி ஊட்டி அவனை 24 வயசுக்கு பிறகு தமிழர் தேசம் கட்சிக்கு அனுப்புனீங்கன்னா போதும். 24 வயசுல அவன் மிகப்பெரிய அரசியல்வாதியா இருப்பான். ஒரு அரசியல் புரிதல் உள்ளவனா இருப்பான். இன்னைக்கு பறையர் சமூகம் அரசியல் பேசுவதை போல, வன்னியர் சமூகம் அரசியல் பேசுவதை போல அவனும் பேசுவான். எப்படி உருவாக்கினார்கள்? இன்னைக்கு நாம செய்யற வேலைய 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வன்னியர் செய்தார்கள், பறையர்கள் செய்தார்கள், முக்குலத்தோர்கள் செய்தார்கள். அதனால இன்னைக்கு தமிழகத்துல அவங்களால கோலோச்ச முடியுது. நாம எதுவுமே செய்யாம, துரும்பை கூட கிள்ளி போடாம இப்பதான் தொடங்கி இருக்கோம். இப்ப நாம தொடங்குனது நிறைய பேத்துக்கு எரிச்சல் தாங்க முடியல. எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துலலாம், தப்பா நினைச்சுக்காங்க, கொச்சையாதான் இருக்கும் அது.
பக்கத்து வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்துட்டான்னு எழுத்த வீட்டுக்காரி அம்மிக்கல்ல வச்சு இடிச்சுக்கிட்டாளாமா. ஒரு பழமொழி இருக்கு. இங்க பாதி பேர் சங்கம் கே கே செல்வகுமார் தமிழகத்தினுடைய முத்தரையர்களுடைய அரசியல் முகம் கே கே செல்வகுமார் என்று ஆனதற்கு பிறகு ஆளுங்கட்சியா முத்தரையர்கள் என்று பெயர் வருகிறதா கே கே செல்வகுமார், எதிர்கட்சியா முத்தரையர்கள் என்ற பெயர் வருகிறதா கே கே செல்வகுமார். ஆளுங்கட்சி ஐயா ஸ்டாலின் சரி, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியார்ட்டையும் சரி, இன்னும் பிற அரசியல் கட்சி அத்துணை பேருக்கும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, எல்லா கட்சிகள்டையும் சரி, கே கே செல்வகுமார் முத்தரையர்களா கே கே செல்வகுமார் அப்படிங்கிறது போய் சேர்ந்ததற்கு பிறகு இங்க பாதி பேர் அப்பதான் தூசி தட்டி எடுக்கிறான். நாங்களும் ஒரு கட்சி வச்சிருக்கோம், எங்கள்கிட்டயும் இருக்கு, எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது. பக்கத்துல ஒரு அண்ணாச்சி கடை வச்சிருப்பாரு, டீ கடை. டீ கடை வச்சிருக்கும் போது இந்த மாதிரி வெயில் காலங்கள்ல ஒரு ஜூஸ் கடையும் போடுவார். ஜூஸ் கடை போட்டு நல்லா வியாபாரம் ஓடுச்சுன்னா பக்கத்துல ஒருத்தன் என்ன பண்ணுவான், பக்கத்துல கடை வச்சிருக்கேன் அண்ணாச்சியை பார்த்து நம்மளும் ஒரு ஜூஸ் பெட்டியை வாங்கிட்டு வந்து போடுவோம், அது ஒரு ஓரட்டும், அது ஒரு வருமானம் வரட்டுங்கிற மாதிரி தமிழர் தேசம் கட்சிங்கிற மூலமா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் சென்றடைந்து விட்டார்களே, நாங்களும் ஒரு கட்சி நடத்துறோம். அதுக்கு ஏதோ கரடி கழுதை குதிரைலாம் பேர் வச்சுக்கலாம். நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பெயரிலேயே நம்முடைய சிந்தனை இருக்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பெயர்ல இருக்கணும் தமிழர் தேசம். ஏண்டா அந்த சிந்தனை? இந்த ஒட்டுமொத்த தமிழர் குடிகளையும் தமிழர் தேசமாக ஒருங்கிணைப்பது மட்டும்தான் தமிழர் தேசத்தினுடைய நோக்கம். அதனால அந்த பெயரை வச்சிருக்கோம். தமிழகத்துல இந்த முத்தரையர்கள்ல கட்சி வச்சிருக்க நிறைய பேர்த்த போய் கேளுங்க, எதுக்குடா நீ பேர் வச்சிருக்கேன்னு கேட்டா அவனுக்கே தெரியாது, அவனுக்கே தெரியாது. எதுக்கோ வச்சிருக்கேன், எல்லாரும் வச்சிருக்கா, நானும் வச்சிருக்கேன்னு சொல்லுவான். தமிழகம் முழுவதும் 1,25,00,000 பேர் முத்தரையர்கள் வாழுகிறார்கள். என் அன்பிற்குரியவர்களை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த 1,25,00,000 பேரும் ஊமை சனங்கள் தான். எப்படி சொல்கிறேனா, எல்லாம் சொல்றான், அது என்னடா ஊமை சனங்களின் உரிமை குரலே, யாரா ஊமையா இருக்கான் அப்படின்னு கேட்கிறான். யார் ஊமை தெரியுமா? சுதந்திர இந்தியாவின் 75 ஆண்டுகளில் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் இருந்து இன்று வரை வீடு வழங்கும் திட்டம் இருக்கிறது. என் அன்பிற்குரியவர்களே, இந்திரா காந்தி ஆட்சியிலிருந்து இன்று வரை வீடு வழங்கும் திட்டம் இருந்தும் இன்று வரை தஞ்சாவூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரை குடிசை வீட்டிலே வாழுகிறானே, அரசு சலுகைகளை கூட கேட்டு பெற முடியாத ஊமையாக இருக்கிறானே, அவன்தான் ஊமை. டெல்டா மாவட்டங்கள்ல 15க்கும் மேற்பட்ட முத்தரையர்கள் படுகொலை செய்யப்பட்டும் ஒரு முத்தரையர்களுக்கு கூட சட்ட ரீதியான தீர்வு கிடைக்கவில்லையே, அவன்தான் ஊமை.
தமிழகம் முழுவதும் 40 சட்டமன்ற தொகுதியிலே பெரும்பான்மையாக இருந்தும் 4 எம்எல்ஏ கூட சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கானே, அவன்தான் ஊமை, அவன்தான் ஊமை. இன்னும் சொல்ல போனா தமிழகத்துல முத்தரையர் சங்கம்னு பேர் வச்சுக்கிட்டு அந்த முத்திரையர்களுக்கு நான் தான் தலைவன் பல ஆண்டு காலமா இருந்துகிட்டு ஒரு பொது மேடையில பேச கூப்பிட்டா கூட ஐயோ நான் வரலன்னு சொல்றானே, அவன் தாண்டா ஊமை. அயோக்கிய பயல அவன் தாண்டா ஊமை. அத்துணை ஊமைகளுக்காக பேச வந்தவன் தாண்டா என் தலைவன். யார் ஊமைன்னு இன்னும் விளக்க வேணுமா? யார் ஊமைன்னு இன்னும் விளக்க வேணுமா? இன்னும் கொடுக்க முடியும். எங்க அண்ணனால அமைதியா இருக்கும். கிழிச்சு தொங்க விட்டுருவோம், கிழிச்சு தொங்க விட்டுருவோம். மொட்டை மரம் காத்து கஞ்சாது, இலைதலைகளோட கொத்து கொழுந்தோட இருக்கிற மரம் தான் காத்தடித்தால் ஒடிந்து விடுமோ, இலைகள் உதிர்ந்து விடுமோ என்று பயப்பட வேண்டும். மொட்டை மரம் நான் எப்பவே சொல்லிட்டேன், இந்த சங்கத்துக்கு வரும்போதே வாக்கரிசிய வீட்டுல வாங்கி கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். எதை பார்த்தும் அஞ்சுகிறவர்கள் நாங்கள் கிடையாது. இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வேற யார்கிட்டயாவது காட்டணும். ஏன் வந்து மஞ்ச வேஷ்டி கட்டுறாரு, ஏன் பொட்டு வைக்கிறாரு? பொட்டு வைக்காம கொடி ஏத்தும் போது கண்ணாடி போட்டுக்க சொல்லவா? பொட்டு வைக்காம கொடி ஏத்தும் போது கண்ணாடி போட்டுக்க சொல்லவா? ஷூ போட்டுக்க சொல்லவா? எதை சொல்லணும்? ஏன் வந்து மஞ்சள் கலர்? ஏன் மஞ்சள் இந்த சமூகத்தினுடைய அடையாளம். ஒருத்தனாவது போடு. என் தலைவர் அண்ணன் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் வருவது வரை எவனுக்கும் மஞ்சள் உடை அணியணுங்கிற எண்ணமே வந்தது கிடையாது இன்று வரை. இன்னைக்கு நம்மளை பார்த்து எல்லா இயக்கமும் மஞ்சள் சட்டை போடுறான், நம்மளை பார்த்து மஞ்சள் சட்டை போடுறான். நம்ம மஞ்சள் சட்டை போடுறோமேன்னு சில பேர் சிவப்பு சட்டை போட்டு மருவத்தூர் கோயிலுக்கு போற மாதிரி அலையறான். பாதி பேர் அவனுக்கு அடுத்து வர்றேன், அவனுக்கு அடுத்து வர்றேன். அப்போ தமிழகம் முழுக்க சமுதாய சிந்தனை நாம எப்படி இருக்கணும்? இங்க வந்திருக்கவங்களுக்கு கூட சொல்றேன், தயவு செஞ்சு மஞ்சள் உடையில வாங்க. இந்த மஞ்சள் மேல இருக்கும் போது நாம் இறக்கும் போது கூட மஞ்சள் தான் நம் மீது போர்த்தப்பட்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் வரணும். அப்படி கொள்கை பிடிப்போட வரணும். கொள்கைவாதி தான் விலை போக மாட்டான், விலை போகிறவன் கொள்கைவாதியாக இருக்க முடியாது. இப்ப தமிழகம் முழுக்க மஞ்சள் உடை அணிய வேண்டும். நாம் எப்படி இருக்கிறோமோ அதை பார்த்துதான் நம்மை பின்பற்றுபவர்களும் இருப்பார்கள் என்று சொல்லி இன்று வரை என் தலைவருக்கு இப்ப கூட கோட்டையும் சூட்டையும் வாங்கி போட்டா அடுத்த படத்துல அவர் தான் ஹீரோ. இருக்க முடியாதா? இருக்க முடியாதா சொல்லு? ஏன் முழுக்க முழுக்க மஞ்சள், மஞ்சளோடும் சடா முடியோடும் நெத்தியில் பொட்டோடும் எது இந்த சமூகம்? ஆன்மீகத்தை நேசிக்கிற சமூகம், ஆன்மீகத்தோடு ஒன்றி இருக்கக்கூடிய சமூகம். திருச்சடையோன் அப்படின்னு அழைப்பாங்க சிவனை, சிவபெருமானை. எல்லாரும் சொல்றான் சடையன் அப்படின்னு சொன்னா கேவலம் சொல்றான். திருச்சடையோன் தான்டா இந்த உலகத்தையே ஆக்குவதும் அழிப்பதும் அவன்தான்.
இந்த சமூகத்தை ஆக்க நினைப்பவன் தலைவர் கே கே செல்வகுமார். புரிஞ்சுக்கங்க, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய விரோதிகளை அழிக்க நினைத்தால் போதும், நெற்றி கண்ணை திறந்தால் போதும், நாங்க இருக்கோம், பாத்துக்கிடுவோம். இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம். அதான் சொல்லிட்டேன், அமைதியா இருக்கும். பேசுவதற்கு அத்துணை இருக்கிறது, அத்துணை இருக்கிறது. நீங்க செஞ்ச பாவம் எல்லாம், நீங்க இந்த சமூகத்திற்கு இழைத்த கொடுமைகள், பாவம் எல்லாம் அத்துணை இருக்கிறது. ஒரு ஏழை எளியவனால் தான், ஒரு விவசாயினால் தான், ஒரு விவசாய பாமரனின் மகனால் தான் இந்த சமூகத்திற்கு விடுதலையை கொண்டு வர முடியும். என் அன்பிற்குரியவர்களே, பண்ணையார் மனநிலையிலே இருக்கக்கூடியவனால் என்றைக்குமே இந்த சமூகம் விடுதலை அடையாது. புரியும் உங்களுக்கு பண்ணையார் மனநிலை என்ன, ஏழை எளியவனுடைய மனநிலை என்னன்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா ஏழை படுகிற துன்பத்தை யார் பாப்பா? ஒரு ஏழைக்கு தான் தெரியும். பண்ணையாரா இருக்கவனுக்கு தெரியாது. அவன் ஏன் இப்படி வேட்டி கட்டுற, ஏன் இப்படி பொட்டு வைக்கிற, நீ ஏன் இந்த கார்ல போற, நீ ஏன் கண்ணாடி போட்டிருக்க, இப்படிலாம் நம்ம கேட்கறது இல்ல. நமக்கு கேட்க தெரியாதுன்னு நினைக்கிறான். நாகரீகம் கருதி தலைவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அமைதியா இருக்கிறோம். அப்போ சங்கம் இதையெல்லாம் உற்று கவனிக்கணும். நமக்கு எதிராக நடக்கக்கூடிய எதிராளிகளுடைய நடவடிக்கையும் கவனிக்கணும். உள்ளுக்குள்ளேயே ஒரே சமூகத்துல இருந்து கொண்டு துரோகம் செய்கிறான் பாருங்க, அவனுடைய நடவடிக்கையும் கண்டுபிடிக்கணும். இப்ப என்ன பண்ணணும்? திருமங்கை ஆழ்வார பயன்படுத்துறான், ஒரு மாற்று சமூகம் பயன்படுத்துறான்னு சொல்றீங்க. சங்கம் எடுத்த முன்னெடுப்பு என்ன? சங்கத்துல முன்னாடி எல்லாம் பண்ணுவோம். இந்த பகுதிக்குள்ள வரும்போது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய படம் இருக்கும். அவர் எத்தனை போர்களிலே வெற்றி பெற்றாலும் இருக்கும். இன்னும் பிற சமுதாய பெரியவர்கள் திருமங்கை ஆழ்வாரு, கண்ணப்ப நாயனார், வள்ளல் பாரி, வல்வில் ஓரி, இப்படி அத்துணை சமூகத்தினுடைய பெரியோர்கள் அத்துணை பேருடைய படங்களும் இருக்கும். இங்க வரக்கூடிய இளைஞர்கள் அந்த படங்களை பார்த்து அவருடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வார்கள். மாநில அமைப்பாளர் அண்ணனுக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணனுக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள், இதை அடுத்த சங்க கூட்டத்திலிருந்து தவறாம கடைபிடிக்கணும். அப்ப நாம என்ன பண்றோம்? நாம கொண்டாட தவறுகிறோம். கார்த்திகை திருமங்கை ஆழ்வாரோட பிறந்த நாள், திருச்சியில தான் நாம மரியாதை வாங்குறோம். எத்தனை பேர் போஸ்ட் அடிக்கிறோம்? எத்தனை பேர் போஸ்டர் அடிக்கிறோம்? ஆனா அதை திருட நினைக்கிறவன் போஸ்ட் அடிக்கிறான், போஸ்ட் அடிச்சு ஒட்டுறான். உண்மையா இல்லையா? இன்னைக்கு வருதா இல்ல? வலைதளங்கள்ல பார்க்கக்கூடிய நம்முடைய உறவுகளே வாயை மூடிக்கொண்டு போகிறீர்கள். இது மிகப்பெரிய பேராபத்து. எவன் ஒருவன் அநீதிக்கு எதிராக வாயை திறக்க மறுக்கிறானோ அவனும் அநீதியாளன் தான், அவன் அநீதிக்கு துணை போகிறவன் தான். நல்லா புரிஞ்சுக்கொள்ளணும். திருமங்கை ஆழ்வார் முத்தரையர் இல்லைன்னு பதிவு பண்றான். அதுல நம்ம எதிர்வினை ஆற்றணுமா ஆற்றக்கூடாதா? ஒவ்வொரு பகுதியிலையும் சங்கம் முன்னெடுப்பு எடுக்கணும். சிவகங்கை மாவட்டத்துல சங்க பொறுப்பாளர்கள் இருக்காங்களா? மன்னர் பாரிக்கு விழா எடுக்கணும்.
தஞ்சாவூர் மாவட்ட பொறுப்பாளர்கள் தஞ்சையை உருவாக்கிய தனஞ்சயன் முத்தரையருக்கு விழா எடுக்கணும். மதுரையில கண்ணப்ப நாயனாருக்கு விழா எடுக்கணும். ராமநாதபுரத்துல ஏகலைவனுக்கு விழா எடுக்கணும். இன்னும் சொல்ல போனா கரூர் மாவட்டம் குளித்தலையில ஒரு சாமிகள் இருக்கார். உங்களுக்கு எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. திருப்பதி சாமிகள் அவர் முத்தரையர், ஜீவ சமாதி அடைஞ்சவர். தன்னுடைய வாழ்நாள் முழுக்க இறைப்பணியே தொண்டாக செஞ்சு ஜீவ சமாதி அவன் அடைஞ்சவர். அவருடைய நிகழ்வை எடுக்கணும். இப்படி ஒவ்வொரு ஆன்மீக நிகழ்வையும் ஒவ்வொரு மன்னர்களுடைய நிகழ்வையும் சங்கம் தான் நடத்தணும். கட்சியில இருந்து ஆள் தேவையா அனுப்புறோம், சிறப்பு அழைப்பாளர் யாராவது தேவையா அனுப்புறோம், பேசுறதுக்கு பேச்சாளர் தேவையா அனுப்புறோம். ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்கள் எடுக்கணும். அப்படி எடுக்கும் போது நம்முடைய வரலாறுகள் திருடப்படாது, நம்முடைய வரலாறுகள் பாதுகாக்கப்படும். அதனால தமிழகம் முழுக்க எல்லா நம்ம சங்கத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா சங்கத்துக்கும் எல்லா சாதிக்காரனுக்கும் முன்மாதிரி உதாரணம் தலைவர் கே கே செல்வகுமார் தான். எப்படின்னு கேட்பீங்க. தமிழகத்திலேயே முதல் முறையா மாநாடு போட்டுட்டு எல்லா அரசியல் கட்சி தலைவரும் மாநாடுன்னு அறிவிச்சுட்டு அமைதியா வீட்டுல இருந்துருவாங்க. அதற்கான மாவட்ட கூட்டம் மட்டும் நடத்திட்டு. ஆனா தமிழ்நாட்டிலே முதல் முறையா நம்ம மட்டும்தான் மாநாடு, இது குடும்ப விழா, ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய முத்தரையர்களை நான் நேரடியாக சந்திப்பேன் என்று சொல்லி அழைப்பதை எடுத்துட்டு கிளம்பினார். அப்படி கிளம்புவதன் மூலமாக வளையர் வாழ்வுரிமை மாநாட்டுக்கு 2000 கிராமத்தை சந்தித்தார். அதற்கு முன்பாக அரசியல் உரிமை மீட்பு மாநாட்டுக்கு 500க்கும் மேற்பட்ட கிராமங்களை சந்தித்தார். இப்ப 5000 கிராமத்தை சந்திக்கணும்னு எங்களெல்லாம் கொலையா கொன்னுகிட்டு இருக்கார். புரியுதா? இப்ப 5000 கிராமத்தை சந்திக்கிறது கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட கிராமங்கள் போயிருச்சு. இன்னும் திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், திண்டுக்கல் இந்த பகுதிகள்லாம் இருக்கு. சந்திச்சு முடிச்சிருவோம். குறைஞ்சபட்சம் 3000 கிராமங்களையாவது சந்திச்சிருவோம். இப்படி கிளம்பவும் எல்லா சாதிக்காரனும் சாதி சங்க தலைவரும் என்ன பண்ணிட்டான், ஏய் எட்ரா கே கே செல்வகுமார் வீடியோ விட இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, மஞ்ச சட்டை மஞ்ச வேட்டி போறாரு, நம்ம என்ன பண்ணலாம், நான் சிவப்பு சட்டை சிவப்பு வேட்டி பொட்டு அவர் ரவுண்டா வச்சிருக்காரு, ரவுண்டா வச்சிருந்தா அவரை மாதிரியே வச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. ரவுண்ட் அப்படியே மேலமா இழுத்துடுறா, மாறி போச்சா அடையாளம். சிவப்பு சட்டை சிவப்பு வேட்டி ரவுண்டா வச்ச பொட்டை மேலமா இழுத்துடுறா, கிளம்புடா அப்படின்னு கிளம்பிட்டான். நீ கிளம்புவ ராஜா, 5000 கிராமத்தை கூட தமிழகத்துல தலைவரால சந்திக்க முடியும். உன் கிராமம் 500 கிராமம் கூட தமிழகம் முழுக்க இருக்காது ராஜா. அதனால கவனமா கூட்டம் போடு. இந்த மன்னரை பத்தி எழுதுறது, திருமங்கை ஆழ்வாரை பத்தி எழுதுறது, இதெல்லாம் விட்டு நிறைய தடவை செருப்புல கழட்டி அடிச்சாச்சு. அவங்கள செருப்புல கழட்டி நிறைய தாட்டி அடிச்சாச்சு. அடிச்சா என்ன பண்றான், யாரையாவது விட்டு புலம்புறான், ஏன் இந்த ஆள் மட்டும் இப்படி பேசுறாப்ல, குருமணி அண்ணன் மட்டும் ஏன் அப்படி பேசுறான்னா, மானமும் ரோசமும் உள்ள தலைவனை தலைவனாக குருமணி அண்ணன் ஏத்திருக்காண்டா, அதனால அவனுக்கு ரோசம் வருண்டான்னு சொன்னேன்.
மானமும் ரோசமும் கொண்ட தலைவனை யாரெல்லாம் ஏற்றிருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த சமுதாயத்தினுடைய வரலாறுகள் திருடப்படும் போது ரோசம் வரணும். எப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கங்க. அதனால என் அன்பிற்குரியவர்களே, வருகின்ற ஜனவரி 25 இந்த தமிழகத்துக்கே நாம் யார் என்பதை உணர்த்துகிற மாநாடு. பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில், விரோதங்களுக்கு மத்தியிலும், துரோகங்களுக்கு மத்தியிலும் பதில் சொல்ல வேண்டிய மாநாடு. களப்பணியில நாம பதில் சொல்ல வேண்டிய மாநாடு. தலைவர் சொல்வார், ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா எதிராளி நமக்கு விமர்சனம் பண்றானா அந்த விமர்சனத்துக்கான பதில் களப்பணியில இருக்குன்னு தான் சொல்வார். என்னை தடுக்கிறானா ஒரு ஊருக்கு போக கூடாதுன்னு, நான் 50 ஊர்ல போய் கொடியேத்துவேண்டா, என்னுடைய பதில் அப்படிதான் இருக்கும்னு சொல்வாரு. அது போல நம்முடைய பதில் 5 லட்சம் பேரை திரட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தோம். இந்த கருங்காலிகள் பண்ற அட்ராசிட்டினால 10 லட்சம் பேரை திரட்டுவதற்கான வேலையை நாம் செய்ய வேண்டும். சங்கமும் கட்சியும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.